ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். தமிழ் இலக்கியத்தில் எல்லா விஷயங்களை பற்றியும் பாடியிருக்காங்க. சற்றேறக்குறைய சொல்லணும்னா அவங்க பாடாத விஷயமே இல்லை. நம்ம பழங்கால புலவர்கள் எல்லாம் எந் எந்த ஒரு இலக்கியத்துக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் நம்ம தமிழ் இலக்கியத்துக்கு மட்டும் உண்டு. இப்போது அகத்திணை புறத்திணைன்னு ரெண்டு பிரிவு இருக்குது. கிட்டத்தட்ட தொல்காப்பியர் காலத்திலிருந்தே வருது. அகப்பொருட்கள் சார்ந்ததுங்கிறது ஒருவருடைய வீரம், கொடை, அவருடைய ம போரில் அவர் பண்ணக்கூடிய அந்த வேகம், அதை பற்றின வெளிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பற்றி பேசுகிறதுங்கிறது வந்து புறத்திணையில் வந்துடுது. மனசு சார்ந்த விஷயங்கள், உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள், உணர்ந்து அறியக்கூடிய சில விஷயங்கள், அந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து கற்பொழுக்கம், கள ஒழுக்கம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே புறத்திணை அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பிரித்தாங்க. அதனால தான் பாரதியார் கூட சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னாரு. இப்போ ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அகத்திணை புறத்திணைன்னு ரெண்டு கிடையாது. மொத்தத்துக்கும் ஒரே சப்ஜெக்ட் தான். இந்த மெயின் கேட்டை திறந்து விட்ட மாதிரி அது எதாக இருந்தாலும் அது வழியாக தான் வந்துக்கணும். ஆனால் தமிழில் அந்த மாதிரி கிடையாது. வகைப்பாட்டியல்ங்கிறது வந்து ரொம்ப பிரமாதமாக வகைப்படுத்தி வச்சுருந்தாங்க, அகத்திணை புறத்திணைன்னு. இது மாதிரியான ஒரு ஸ்பெஷலான ஒரு மொழியும் அதற்கான ஒரு இலக்கியமும் வேறு எந்த மொழியிலையும் இல்லைங்கிறதுனால தான் பாரதியார் வந்து யாமறிந்த மொழிகளிலேங்கிற அந்த வார்த்தையவே ஆரம்பித்தார். சரி, இப்போது ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் வந்து ம நன்மக்கட்பேறு, மனைவி, சுற்றத்தார், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் அல்லது இந்த தனி மனிதனால் மற்றவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்குமான ஒரு நிகழ்வாக எடுத்து அந்த உறவு நிலையெல்லாம் அந்த காலத்திலேயே அமைச்சு வச்சாங்க. அப்போ ஒரு பையன் அப்படின்னு இருந்தால் தன்னுடைய தகப்பனாருக்கு அவன் இப்படி தான் இருக்கணும், மனைவி அப்படின்னு இருந்தால் அவங்க வந்து இப்படி தான் இருக்கணும் கணவனோட, அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம தமிழ் இலக்கியத்தில் கொடுத்துருக்கிற அளவுக்கு மற்ற இலக் இலக்கியங்களில் இருக்கா அப்படிங்கிறது வந்து சந்தேகத்திற்கிடமான ஒரு விஷயந்தான். நம்ம பழைய தமிழ் இலக்கிய நூலான விவேக சிந்தாமணின்னு ஒரு நூல் இருக்குது. அந்த காலங்களில் வந்து திண்ணப்பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க, அந்த மணலில் ஆனா போட்டு பழகுனவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முதல்ல வந்து அந்த விவேக சிந்தாமணியை முழுசுமாக படித்து அதுக்கப்புறம் அதை மனனம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அடுத்ததுக்கே போவாங்க. பட் இப்போ நம்ம நவீன காலத்தில் இருக்கோம் இல்லையா, அதனால் படிப்பையே பல ரகமாக பிரித்து வச்சுருக்கிறதுனாலையும், அதே மாதிரி பணம் உள்ளவங்களுக்கு ஒரு படிப்பு, பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு படிப்புங்கிற மாதிரி அந்த சரஸ்வதியும் வந்து லக்ஷ்மியை சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த காலத்தில் கல்வி அப்படிங்கிறது வந்து அடிப்படையிலேருந்தே கொண்டு வரணுங்கிறதுனால தான் குரு கூடயே உக்காந்து அவங்களோடையே வாழ்ந்து அவங்களுக்கு சேவகம் செஞ்சு அப்புறம் படித்தாங்க அப்படிங்கிறது தான் குருகுல வாசம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு காலங்களில் பார்த்திங்கன்னா ஒரு பையனை வந்து அட்மிஷன் போடுறதுக்காக ஒரு குருகுலத்துக்கு கூப்பிட்டு போனோம்னா முதல்ல அந்த குருவானவர் வந்து அந்த பையனுடைய ஜாதகத்தை வாங்கி பார்ப்பார். பார்த்துட்டு சரி இந்த ஜாதகம் சரியாக இருக்குது, அப்போ இந்த பையன் வந்து ஃபிட்டஸ்ட் பர்சன், நான் எடுத்துக்கிறேன், அட்மிஷன் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிடுவாங்க. ஒரு சிலரை வந்து நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க, வேண்டாம் எங்களுக்கு இந்த பையனுடைய கல்வியை வந்து அந்த அளவுக்கு வலுவாக இருக்காது, அதனால் அடிப்படை வேணால் கற்றுக்கலாமே தவிர மற்றபடி விரிவாக வராது அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து சொல்லி வச்சாங்க. அப்போ என்ன காரணத்தினால அப்படின்னா, ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த பையனுடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்குறாரு, அதில் வந்து குருவும் ராகுவும் சேர்ந்து நின்னா அது குருச்சண்டாள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றுக்கிட்டவங்களுக்கே வந்து எதிராக நிற்கக்கூடிய ஒரு மனோநிலையும் அந்த ஒரு மாதிரியான மனோப்போக்கும் வந்து அந்த குரு ராகு சேர்ந்துருக்கிறவங்களுக்கு. ஏன்னா குரு வந்து குருவானவர், சுபகிரகம், அவரோட ராகு பகவான் சேர்ந்து நிற்கிறதுங்கிறது வந்து சண்டாள யோகத்தை உருவாக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இருந்ததுனால அந்த காலத்தில் அந்த மாதிரியான ஆட்களை வந்து தவிர்த்துருவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை இல்லை ஒரு பிள்ளைன்னு இருந்ததுன்னா தகப்பனாருக்கு ஒரு கஷ்டகாலம் அப்படின்னு வர்றப்ப அப்படி தோளோட தோள் கொடுத்து நிற்கணும், நான் இருக்கேன் ஏன் உனக்கு அப்படின்னு எடுத்து சொல்கிறதுக்கு. முடியாமல் படுத்திருக்காங்களா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எதுனாலும் உங்களால் முடியலைன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பிள்ளை கிடச்சான்னா அதை தவிர வந்து பெரிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை. அப்படிங்கிறதுனால தான் ஆபத்துக்கு உதவா பிள்ளை. அந்த ஆபத்தில் உதவாத ஒரு பிள்ளை இருக்குங்கிற பட்சத்தில் அது இருந்தும் பிரயோஜனம் இல்லை, இல்லைனாலும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு செட்டப்புக்கு போயிடுது இல்லையா. அதை கூட ஜாதகத்தில் ம பார்த்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அது வந்து JOTHIDAM சம்மந்தமான ப்ரோக்ராமாகவே கொண்டு போயிடுவோம் நம்ம. இப்போ அந்த வகையில் வந்து வாரிசுன்னு ஒருத்தர், பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆபத்துக்கு உதவணும், முன்னால் வந்து நிற்கணும், நான் இருக்கேன்யா அப்படின்னு சொல்லி முன்னால் வந்து நிற்கணும் அப்படிங்கிறது அந்த பிள்ளைக்கான அழகு. அரும்பசி குதவா அன்னம், எத்தனையோ விதமான விதவிதமான பதார்த்தங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆனால் பசி இல்லை. பசி இருக்கிறவனுக்கு வந்து வெறும் பழைய சோறும் ஒரு பச்சை மிளகாயும் இருந்தால் கூட போதும், அது பாட்டுக்கு கட கட கடன்னு இறங்கிரும். அப்போ அந்த பசியான நேரத்தில் வந்து அவங்க சாப்பிடக்கூடிய அது என்ன உணவுகளாக இருந்தாலும் சரி, அது தேவாமிர்தமாக இருக்கும், பழைய சோறாக இருந்தாலுமே. அப்போ அரும்பசி குதவா அன்னம், அந்த பசியாக இருக்கிற நேரத்தில் இந்த அன்னம் கிடைக்கணும், மற்ற நேரத்தில் கிடைச்சி என்ன செய்யறது? அப்போ பசி இல்லாத நேரத்தில் கிடைக்கக்கூடியது அது எவ்வளவு சுவையான ஒரு அறுசுவை பதார்த்தமாக இருந்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. பசியாக இருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அன்னம் கைப்பிடி அளவு இருந்தாலும் அது எந்த விதமான உணவாக இருந்தாலும் அதை வந்து தேவாமிர்தமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அடுத்த வரியாக போட்டாங்க. ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசி குதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர். தண்ணி குடித்தா தாபம் தீரணும், தாபம் தீராமலே தண்ணி குடிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போது ஒரு ச ஒரு சில தண்ணியை குடித்தோம்னா நமக்கு தாகம் அடங்கலை அப்படின்னு நம்ம சொல்லியே கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி அந்த தாகத்தை தீர்த்தா தான் அது தண்ணி. அப்போ தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரமரியா பெண்டிர், குடும்ப கஷ்டம் தெரிஞ்ச ஒரு பொண்ணு தான் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து உண்டு. குடும்ப கஷ்டம் தெரிஞ்சுன்னா, அதாவது கணவருடைய வருமானம் எவ்வளவு, அதில் நம்ம எவ்வளோ செலவு பண்ண முடியும், இதுக்கு மேலே வந்து இது தாங்கும் தாங்காது அப்படிங்கிற அந்த அளவிட அளவுகோலோட. ஏன்னா ஆண்கள்னு எடுத்துட்டால் அவங்களுக்கு வந்து அந்த வரவு, இதை வாங்கணும் வைக்கணுங்கிற அந்த ஒரு கான்செப்ட் மட்டும்தான் தெரியும். ஆனால் பெண்களாக இருந்தால் தான் இப்போ இதுக்கு இந்த செலவு பண்ணோம்னா அடுத்ததுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு கால்குலேட்டிவ் மென்டாலிட்டி இருக்கும். பல்லாயிரஞ்சிந்தையாளைன்னு ஒரு வரி வரும் இன்னொரு இடத்துல கவியில். அது மாதிரி தரித்திர மரியா பெண்டிர், அந்த குடும்ப கஷ்டம் தெரியாத ஒரு பொண்ணு வீட்டில் இருக்கிறதுங்கிறது. கோபத்தை அடக்கா வேந்தம், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லினா. எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும் அந்த சினம்னு வந்துருச்சுன்னா அது வந்து சேர்ந்தாரை கொல்லின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து அந்த அரசனை வந்து ஒன்றுமே இல்லாமல் கூட பண்ணிடும். அதனால் கோபத்தை பற்றி நம்ம கவிஞர்கள் வந்து பல்வேறு விதமாக சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வகையில் வந்து கோபத்தை அடக்காத வேந்தன், குருமொழி கொள்ளா சீடன். படிச்சுட்டு வரான், படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அது என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்கிறதுக்கும் உணர்ந்துக்கிறதுக்குமான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்ற மாதிரியான ஒரு பிள்ளையும் வந்து அது வந்து பிரயோஜனமாக இருக்காது. அது என்ன தான் வந்து நம்பிக்கையான சீடனாக இருந்தாலும் அந்த குருவனுடைய மொழியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த ஏழு விஷயங்களும் மிகச் சிறப்பான விஷயங்கள். இதெல்லாம் இல்லாத ஒரு பண்பில் இருக்கக்கூடியவங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தான் முதல் பாடலாகவே எடுத்து சொல்கிறாங்க. ஆபத்து குதவா பிள்ளை, அரும்பசி குதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரமரியா பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொள்ளா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை எழுந்தானேங்கிறது கவி. இதை தான் இந்த பாடல் வந்து நமக்கு விரிவாக எடுத்துரைக்குது. ஒவ்வொரு விஷயங்களையும் மிக நுண்ணியமாக இதனால தான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எடுத்து சொல்லக்கூடிய பாங்கு அப்படிங்கிறது வந்து தமிழ் மொழிக்கே இனிதான ஒன்று. அந்த மிக முக்கியமான பாடலாக இந்த பாடலை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். மீண்டும் நாம் நாளை சந்திப்போமா? வணக்கம்.